Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திரு ஷாகித் அவர்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
மத்திய அரசாங்கம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னாக்க அந்த வக்ஃப் போர்டுல அந்த நிலம் சம்பந்தமான இந்த திருத்தங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது, இந்த புதிய சட்ட திருத்தம் என்ன சொல்லுது, எதற்காக மத்திய அரசாங்கம் இந்த நேரத்தில் இதை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன?
ஆக்சுவலாக வந்து முதல்
இது அவசியமான ஒன்றா?
இது ஒரு அவசியமான சட்டம் தான். அதாவது இந்த சட்டம் வந்தப்போ பாராளுமன்றத்தில் என்ன எல்லாரும் பேசுறாங்கன்னா, முக்கியமாக கோரிக்கை வைக்கிற சொல்றது என்ன, எதிர்க்கிறது என்ன, அரசியல் சட்டப்பிரிவு 14, 15, 20, 25, 26, 30 இவைகளை மீறுதுன்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பொதுவாக நம்ம ஒரு கருத்தை பார்த்துருவோம், இந்த சட்டம் தேவையா இல்லையாங்கிறத.
ஓகே,
இது இப்போ இதற்கு முன்னாடி பிஜேபி மத்திய அரசு என்ன செய்ததுன்னா முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்துச்சு. முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? அரசியல் சட்டத்தை மீறுது, இதே அரசியல் உரிமை சட்டத்தை மீறுது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசியல் சட்டத்தையே அரசியல் அடிப்படை சட்டத்தையும் மீறுதுன்னு தான் சொன்னாங்க. என்ன முத்தலாக் சட்டமும் அரசியல் அடிப்படை அமைப்பு சட்டத்துக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலா வந்து அரசியல் அமைப்பு தடை, அரசியல் அமைப்பு சட்டம் 14, 15, 16 இதெல்லாம் எடுத்து பார்த்தா என்ன இருக்குது? இஸ்லாமியர்களுடைய சொத்து பிரச்சனையை பத்தி பேசுதா? இல்லை இஸ்லாமியர்களுடைய சட்டத்திட்டங்கள், ஷரியத் சட்டத்திட்டங்களை பத்தி பேசுதா? இல்லை. உண்மையிலேயே அதுல இருக்கிறது என்னன்னா, இஸ்லாமிய சாதி மதத்தின் அடிப்படையில் யாருக்கும் பாகுபாடு இல்லாம சம உரிமை கொடுக்கணும்.
அடிப்படை உரிமை.
அடிப்படை உரிமையில இருக்கிற அந்த 4, 7, 8 சரத்தம் அதுதான். அந்த சரத் அந்த வகையில மாநில அரசுகள் கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்களோ ஒடுக்கப்பட்டவர்களுக்கோ உள்ள நலன்களை செய்வதற்கு இந்த சட்டம் தடுக்காது.
ஓகே,
மற்றபடி சாதி மதம் பாராது சம உரிமைகளை கொடுக்கணும்னு தான் சொல்லுது. நீங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு நிறைய சொத்தை கொடுன்னு சொல்லல. இஸ்லாமியர்களுடைய சட்டங்கள் வந்து சரி சட்டமா இருந்தா கூட அது சரியா இருந்தாக்கா அவங்க தான் தீர்க்கணும்னு அந்த சட்டம் சொல்லல. அடுத்து வர்ற காங்கிரஸ் அரசு தான் அவங்களுக்கான சட்டங்கள்ல வந்து அதாவது ஒரு செல்ல குழந்தையாக அவர்களுக்காக இந்த நாட்டு ஜனநாயகத்தையே குறிபறிக்கக்கூடிய ஒரு சட்டங்களை போடுறாங்க. அதுதான் 1955ல, சாரி, 1954ல வந்து அடிப்படையில ஒரு சட்டத்தை ஏற்றாங்க. அப்போல்லாம் அம்பேத்கர் இருந்தார். அப்போ இந்த சட்டங்கள், அதாவது இந்த வக்ஃபு வாரியத்துடைய சட்டங்கள் எப்படி இருக்கணும், எப்படி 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 அமைக்கணும், என்ன கவுன்சில் எது எப்படி அமைக்கணுமா, தீர்ப்பாயம் எப்படி அமைக்கிறதுங்கிறத வழிகாட்டுது. சரியா சொல்ல போனா 95ல தான் வந்து கரார வரையறுக்கிறாங்க. 1995 வக்ஃபு வாரிய சட்டத்துல. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, முதன்மையான பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாமியர்களுடைய சொத்து எதுங்கிறத இஸ்லாமிய வக்ஃபு வாரியம் தீர்மானிக்கலாம்.
அதுக்குன்னு எந்த ஒரு வரையறையும் கிடையாது.
எந்த ஒரு வரையறையும் இல்லை. அவர்கள் அவர்களுடைய சொத்து தான் என்று தீர்மானித்து அதுக்கான சான்றுகளையோ இல்லைன்னா அதுக்கான அடிப்படை கூறுகளையோ, நம்ம அதாவது மன்னர்கள் மானியம் கொடுத்ததெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சான்று இருக்காது. இப்போ வந்து ஒரு பள்ளிவாசலுக்கு, சாரி, ஒரு கோயிலுக்கு என்ன கேட்டிருக்காரு, இது 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது, ஆனா வக்ஃபு வாரிய சொத்து, வக்ஃபு வாரிய சொத்துங்கிற அதுல என்ன இன்னும் என்ன பிரச்சனைன்னா, அந்த சொத்தை தீர்மானிப்பதில் என்ன கவுன்சில் அமைத்தாலும் தீர்ப்பாயம் அமைத்தாலும் ஒரு நபர் தான் அதுக்கு வரையறுக்குது. ஒரு நபரும் இஸ்லாமியராகவே இருக்கணும்னு வரையறுக்குது 95ல.
ஓகே.
அதே போல இந்த தீர்ப்பாயம் வர ஒரு தீர்ப்பு சொல்லிட்டா அதை மறுக்க முடியாது, மீற முடியாது, அதுதான் இறுதியானதுங்குது. இப்ப இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது அது இறுதியானதுங்கிறத எடுத்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, மேல்முறையீடு செய்யலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாங்கிறாங்க. இந்த சட்டம் அதைத்தான் மாத்துது.
மாவட்ட ஆட்சியரே முடிவு பண்ணலான்றத மாதிரி.
மாவட்ட ஆட்சியரிடம் அது வந்து முடிவு செய்து அந்த தீர்ப்பாயத்துக்கு இதுக்கு போகணும். அவங்க கோர்ட்டு வழக்குல வந்து அதை நிரூபிக்கணும். மாவட்ட ஆட்சியர் நேரடியா இதுதான் உத்தரவெல்லாம் போட முடியாது. அப்பெல்லாம் சட்டம் சொல்லல, அப்பெல்லாம் அந்த சட்ட திருத்தம் சொல்லல. இவர்கள் சொல்கிறார்கள் மாவட்ட ஆட்சியரே முடிவு செய்யலான்னு. இல்ல, இறுதியானதுங்கிறதை எடுத்துட்டு இந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செய்து அதை வந்து சரிபார்க்கலாம் அப்படிங்கிறது வருது. ரெண்டாவது வந்து என்ன விஷயம்னாக்கா, இந்த தீர்ப்பாயத்துல ஒரு நபராக இருக்கிறதையும் ரெண்டு நபராக மாட்டுது. அதுல ஒரு இஸ்லாமியராகத்தான் இருக்கணுங்கிற அந்த நிபந்தனையை தூக்கிட்டு அந்த ஒருத்தர் வந்து இஸ்லாமியராக இருக்கலாம், ஆனா அவர் மஜிஸ்ட்ரேட்டுடைய தகுதி.
இதுல எதிர்கட்சிகள் எழுப்புற ஒரு கேள்வி நியாயமானதா கூட இருக்குல்ல. ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு சொத்துக்கள் இருக்கு, அதை வந்து இஸ்லாமியர்கள் தான் பராமரிச்சுட்டு வராங்க. இந்த சட்ட திருத்தத்துல மற்ற மதத்தினரும் இதுல உள்ள வந்து அதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சட்ட திருத்தத்துல சொன்னதா சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அதான் அது மாபெரும் ஒரு தப்பு. என்ன தப்புன்னா, ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுடைய நிர்வாகம் வந்து அந்த கோயிலை பராமரிக்கும், அந்த சொத்துக்களை பராமரிக்கும், அறங்காவலர் குழு இருக்கும். அந்த கோயிலுடைய திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய கோயிலுடைய அறங்காவலர் குழு குருவாயூர் வீரப்பன் கோயிலுடைய குருவாயூர் சொத்தை பராமரிக்க முடியுமா, நிர்வகிக்க முடியுமா, அதிகாரம் செலுத்த முடியுமா? முடியாது. அப்போ ஒரு கோவிலுடைய தனி நிர்வாகமும் வேறு, ஒரு பள்ளிவாசலுடைய தனி நிர்வாகங்கிறது வேறு, சொத்து பராமரிப்புங்கிறது வேறு, வக்ஃபு வாரிய சொத்துங்கிறது அனைத்து இஸ்லாமியருடைய மக்களுக்கும் பொதுவானது. பள்ளிவாசல் சொத்து, தர்கா சொத்துங்கிறது அந்த குறிப்பிட்ட அந்த பகுதியில் உள்ள மக்களுக்குடைய பொதுவானது. அதுலேயும் தனிநபர் யாரும் கிடையாது. அப்ப அதுக்குரிய பராமரிப்பு அப்படி தர்கா பள்ளிவாசலுக்கு பராமரிப்பதற்காக கொடுக்கிற வந்து உரிமைங்கிறது வேறு. இது நாடு முழுக்க உள்ள சொத்துக்களை பராமரிக்கிற கொடுக்க, அதாவது நாடு முழுக்க உள்ள சொத்துக்களை பராமரிக்கிறது மட்டும் இல்லை, சொத்து இதுதான் எங்களுக்கு தீர்மானிக்கக்கூடிய உரிமையும் அந்த வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கு. மற்ற இந்த அறங்காவலர் குழுக்களுக்கு இதுதான் எங்க சொத்து, இதெல்லாம் எங்க சொத்துன்னு தீர்மானிக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இதே அதை ஒப்பிட்டு பேசுறத மகா முட்டாள்தனம். வக்ஃபு வாரியங்கிறது அரசு துறை, அது தனிநபர் துறை இல்லை, அது இஸ்லாமியர்களுடைய துறை இல்லை, அது இந்திய அரசியல் சட்டம் உட்பட்டது. நீங்க கோயில்ல நீங்க எப்படி வணங்கலாம், என்ன பூஜை பண்ணலாம், என்ன ஆடி மாத பூஜை பண்ணலாமாங்கிறத தான் நீங்க நிர்ணயிக்க முடியும், பேச முடியும். அதுவும் ஒவ்வொரு கோயிலுக்கும் அவங்கவுங்க அறங்காவலர் குழு தான் முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு தர்காவில் யாரு வந்து கமிட்டி மெம்பரா இருக்கலாம், யாரு இந்த தர்காவுக்குரிய சொத்து என்னவா இருக்கலாம், அவங்க தான் தீர்மானிப்பாங்க.
ஆனா இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆபத்தானதுன்றதை திரும்ப
அதுல தலையிடலை இந்த சட்டம். இந்த திருத்தம் வந்து 1995 கட்டற்ற வரமுறை, அதாவது ஒரு மன்னருக்குள்ள வரையறையற்ற அதிகாரத்தை கொடுத்துள்ள இந்த 1995 சட்டத்தை தான் திருத்தது. இது ஒரு ஜனநாயக நாடு. வரையறையற்ற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறது எப்படி சரியாகும்? இது காங்கிரஸ் செய்த மகா பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இது. அது எப்படி வந்து மேல்முறையீடு இருக்கக்கூடாது, வேறு மதத்தினர் இருக்கக்கூடாது. வேறு மதத்தினர் வந்து பள்ளிவாசல் பராமரிக்கிறது வேணா இல்லாம இருக்கலாம், என்ன தொழில் வைக்கணுங்கிறது வேணா இல்லாம இருக்கலாம், எந்த நேரத்தில் தொழில் வைக்கணும், என்னென்ன தொழில் நடத்தல் வேணும் வேணா இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு நாடு முழுக்க சொத்தை பராமரிக்கிறதுல வேறு மதங்கள், வேற ஒரு மதத்துக்கு உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் வருது இதுல. அப்படி இருக்கிற அந்த பள்ளிவாசல்ல என்ன, ஒரு பள்ளிவாசல்ல வந்து எப்போ தொழில் வைக்கணுங்கிறதுல வேற மதத்தினர் போய் குறுக்கிடுவாங்களா?
முடியாது,
இல்ல. அவங்களுக்கு அங்க சொத்து இருக்கும். சில பள்ளிவாசல்கள் வந்து தானே வாங்கிய சொத்துக்கள்லாம் இருக்கும், வக்பு சொத்தும் இருக்கும். தானே வாங்கிய சொத்துக்கள்ல வந்து அவங்க செய்யறது நடைமுறைகள் செய்யப்படுற வேற கட்டடங்கள் கட்டுறதை வந்து யாராவது போய் ஒரு இந்த பிற மதத்தினர் போய் கேட்க போறாங்களா?
முடியாது.
இல்ல, கேட்க மாட்டாங்க. ஆனா அதே வக்பு சொத்து அப்படின்னு வந்து இது எங்க சொத்துன்னு இப்ப நம்ம தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் வந்து ரஹ்மான் என்ன அப்துல் ரஹ்மானா,
அவரும் பதவியேற்ற பின்னாடி சொன்னாரு, நான் தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக இந்த சொத்துக்கள்லாம் நான் பயன்படுத்த போறேன்றதெல்லாம் அவர் பதிவு பண்ணியிருந்தாரு.
ஆக்சுவலா வக்பு வாரியம் அதுக்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது. அதாவது இஸ்லாமியர்கள் வாழ்நிலையை வக்பு வாரிய சொத்தை பராமரித்து அதிலிருந்து வரும் வருமானம் கொண்டு அவர்களுக்கு நலன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முதல்ல அந்த வக்பு வாரியத்தை தீர்மானிக்கிறாங்க. அப்படி தீர்மானிக்கும் போது அந்த நலன்ல அந்த வருமானத்திலிருந்து இதை தீர்மானிக்கிறது, அந்த வருமானத்திலிருந்து மக்களுக்கு நலன் செய்யறதுக்காக. உங்களுக்கு தெரியும் வக்பு வாரியம் வந்து இது ஸ்டைபன்ஸ் கொடுக்கறது தெரியும், அப்புறம் வந்து இப்போ மாணவர்களுக்கு ஸ்டைபன்ஸ் கொடுக்கறது தெரியும், கல்வி உதவித்தொகை வேற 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 சில மருத்துவ உதவிகள் அப்படியெல்லாம் செய்கிறாங்க மருத்துவ இதில். அதுக்காகத்தான் அந்த சொத்துல இருந்து ஒரு வருமானம் வந்தால் தானே செய்ய முடியும். அப்ப அந்த சொத்திலிருந்து வர்ற வருமானத்தை வைத்து அந்த மக்களுக்கு செய்யணுங்கிறது. 30-35 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு வாலிப பருவத்தில் இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, தமிழ்நாடு முழுக்க உள்ள ஊர்களில் எல்லா ஊர்களையும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமாக இருந்த இடங்களையும் இல்லாமல் புறம்போக்கா கடந்த இடங்களையும் என்ன செய்தார்கள்னா, இஸ்லாமிய மக்களுக்கு பிரிச்சு கொடுத்து ஒரு வீடு கட்டிக்கிற அளவுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்ப என்ன சொல்லப்பட்டதுன்னா, புறம்போக்கா பயன்படுத்தாமல் கிடக்கப்பட்டால் அது அரசு சொத்தா மாறிவிடும், அதனால வக்பு வாரிய சொத்துக்களை பிரிச்சு இப்படி கொடுப்போம்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வக்பு வாரிய சொத்துக்களை பெரும் பெரும் பணக்காரர்கள் தோப்பு துறம் ஒண்ணு ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க.
என்ன அந்த அந்த அதனுடைய வருமானங்கள் எல்லாம் அவங்களே தான் அனுபவிக்கிறாங்க. வக்பு வாரியத்துக்கு ஒரு பைசா அதுல இருந்தெல்லாம் வர்றதில்லை. இப்ப இந்த மாதிரி மக்களுக்கு பிரிச்சு கொடுத்தாங்கல்ல, இது எல்லாத்துலயும் நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த சட்டம் வந்ததுனால இவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த வாய்ப்பு வழங்குது. என்னன்னா, வக்பு வாரியத்துல ஒருத்தனை வந்து பிடிக்குது, ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னாக்கா இவங்க சொத்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சொத்து பிரிச்சு கொடுத்தவங்க தங்களுடைய அனுபவ உரிமையின் விலை சொத்தை வந்து எடுத்துக்கிற முடியும். அரசியல் இந்திய அரசியல் இந்திய சட்டம் இருக்கு. அனுபவ உரிமையின் ஒருத்தர் ஒரு நிலத்தை எடுத்துக்கிறதுக்கு பட்டாவை வாங்கிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அந்த அடிப்படையில இவங்க வாங்கிட முடியும். ஆனா அதுவே என்ன, இப்போ இது வந்து நாங்க வக்பு வாரியம் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு ஆகும்போது என்ன ஆகும், உங்களை எனக்கு பிடிக்கலன்னா நான் போய் உங்க, அதாவது நீங்க ஒரு சொத்தை விற்க போறீங்க, உங்களுக்கு ஒரு மகளை திருமணம் செய்யணும், பணம் தேவை இருக்கு, ஒரு வைத்தியத்துக்கு தேவை இருக்கு, பணம் தேவை இருக்கு, அந்த சொத்தை வித்து இல்லை அந்த இதை வித்து ஏதாவது வச்சு இந்த இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு நீங்க நினைச்சு இன்னொருத்தருக்கு நீங்க விற்க முடியாது. இப்போ அப்ப என்ன செய்யலாம், பட்டா வாங்கிக்கிற முடியும்.
வித்துக்கள்.
இந்த சட்டம் வந்துட்டா இது அனுபவ உரிமையின்கிற பட்டா வாங்கிக்கிற முடியும். அவங்களுடைய சொத்தா அவங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கிற முடியும். இப்ப எனக்கு பிடிக்கல வக்பாரி சொத்து, இந்த வக்பாரி சொத்துக்கு நீ சொத்தை உரிமையும் இல்லை, பட்டா வாங்க முடியாது, அதுவும் வாங்க முடியாது, இதுவும் வாங்க முடியாது. யாரு இந்த திருச்செந்துறை அது மாதிரி அங்க இந்த சில பேர்கிட்ட அதாவது கோயில் இருக்கிற இடமே வந்து சொல்றாரு.
ஆமாம், ஒரு
அப்ப அந்த மாதிரியான நிலையை வந்து பிடிக்காம பகைவர்கள் மூலமாக நிறைய பாதிப்பு இஸ்லாமியர்களுக்கு தான் ஏற்படும். இஸ்லாமியர்களுடைய நடுத்தர வர்க்க ஏழைகளுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். இந்த சட்டம் வந்துட்டா அந்த பகை உணர்வு, காழ்ப்புணர்ச்சி, மேலாண்மை, ஆதிக்கம் இது மூலமாக மக்களை வந்து மிரட்ட முடியாது. இப்ப இந்த இப்படி பிரிச்சு கொடுக்கப்பட்ட சொத்துக்கு என்ன நிலை? இப்ப என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் கைமாத்தி சொத்தை மாத்திக்கல, பட்டா மாத்த முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கைமாத்திக்கிட்டு காசு பணம் வாங்கிட்டு இருக்காங்க. அது நாளைக்கு லீகலா ஆகும்போது, லீகலா இல்லை, அப்போ அது யாருக்கும் வந்து ஒரு உத்தரவாதமான நிலை இல்லை. மனசாட்சிக்கு அடிப்படையில மனசாட்சி கட்டுப்பட்டு நடக்கிறங்கிற ஒரு நிலையை தவிர அதுல வந்து லீகல் இல்லை. அது லீகலாக முடியும் இனிமே. என்ன, ஏன்னா வக்பு வாரியம் இது எங்க சொத்து தானே தீர்மானித்து இறுதி ஆயிட்டா அது யாருமே பயன்படுத்த முடியாதுங்கிற நிலையை உடைக்கப்படும்.
திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாரு, இஸ்லாமியர்களுக்கே இது வந்து ஆபத்தாக்க முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருந்தார். நாடாளுமன்றத்திலே அதை பதிவு பண்ணாங்க.
அவர் அதான்
கனிமொழியும் இதை பதிவு பண்றாங்க.
கனிமொழி வந்து கனிமொழி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதை பதிவு இப்படி சொல்லலை, அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, நம்ம முதல்லயே அதை பேசிட்டோம். அதாவது இந்து அறநிலைத்துறையில இந்து கோயில்களை பராமரிக்கிறதுல ஒரு முஸ்லீமை கொண்டு போக முடியுமான்னு, அது வேறு இது வேறுன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டேன். இது வந்து ஒரு நாட்டுடைய சொத்தை பராமரிக்கிறது ஒரு அரசமைப்புக்குள்ளது, அது தனியா ஒரு கோயிலுடைய அறங்காவலர் குழு. அப்போ ஏற்கனவே இந்த அமைப்புப்படி இஸ்லாமியர்கள் கோயில்கள்ல பராமரிச்சிருக்காங்க, தலையிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன சொல்ல போகிறான் இந்த திருமாவளவன் கனிமொழி? வக்ஃபு இந்த சட்டத்தால எப்படி இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவார்கள்? சரியா எடுத்துக்கிறோம், இது ஒரு ஜனநாயகமான சட்டமா? இப்போ வக்ஃபு வாரியம் இந்த சொத்து எங்களுடையதுதான் அப்படின்னு ஒரு நபர் தீர்மானித்து விட்டால் மேல்முறையீடு கிடையாது, அதுவே இறுதியான தீர்ப்புன்னு எடுத்துக்கிட்டத அப்படியே பிஜேபி இப்ப பயன்படுத்தணும்னு வைப்போம். இந்து அறக்கட்டளைக்கான ஒரு வாரியத்தை உருவாக்கி அந்த வாரியம் இந்துக்களுடைய சொத்து எது, இந்த கோயிலுடைய சொத்து எது அப்படின்னு அந்த வாரியமே தீர்மானிக்கும். அதுவே இறுதியானதுன்னா என்ன ஆகும்? காட்டு மிராண்டித்தனமோ ஜனநாயகமா கேட்போம். ஏன்னா நீ பாட்டுக்கு ஏன் இடம் சொன்னாக்கா வந்து எப்படி சரியாகும்? நீ பாட்டுக்கு வந்து இது ஏன் இடம்னு சொல்லி எடுத்துக்கிட்டு போனா அது அரசு பறிச்சு கொடுத்தாக்கா அதுக்கு பட்டா கொடுக்க முடியாது, பத்திரம் மாற்ற முடியாது, பதிவு செய்ய முடியாதுன்னா அதான் நடந்திருக்கு இப்போ. ஏன்னா பிஜேபி வந்து தன்னுடைய வலிமையை இனிமே கொண்டுகிட்டு போக முடியும்ல. அப்ப இதை எதிர்க்குது, இதை இந்த திருத்தத்தை எதிர்க்கும் போது அந்த சட்டத்துக்கு இவர்கள் ஆதரவு கொடுக்கிற மாதிரி ஆகி போகும். அந்த இது அதாவது இஸ்லாமியர்கள் தீர்ப்பாயம் தான் முடிவு செய்யணுங்கிறது இவர்கள் ஆதரித்தால் அவர்கள் அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரும்போது வாயை திறந்து பேசவே முடியாது. எப்படி பேச முடியும்? பேசுவார்கள், ஆனா அது வேறு விஷயம். இது சிறுபான்மையினர் பாதிக்கப்படுகிறார்கள், சிறுபான்மையினர் அப்படின்னு. ஆனா சிறுபான்மை இவர்கள் இந்த திராவிட கழகங்கள், திராவிட முன்னேற்ற கழகம்,
நாங்க தான் சிறுபான்மையினோட பாதுகாவலர்னு சொல்றோம்.
சாதி அமைப்புகள் எல்லாம் வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்லி அவங்க மேல குதிரை சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு அரசியல் செய்யறது, அவங்க பெரிய பெரிய அமைப்புகளா சொத்துடையவர்களால் இருந்த நிதிகளை வாங்குறது, இதன் மூலம் அவங்க அரசியல்ல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது நீடிக்காது.
இல்ல, பல இஸ்லாமிய அமைப்புகளை இப்போ திமுக நம்பிட்டு தானே இருக்காங்க, கூட்டணியிலும் இருக்காங்க.
கூட்டணியில இருக்கிறவங்க கூட்டணியில இருக்கிறாங்க உண்மைதான் என்ன. ஆனா அதே சமயம் அந்த தேர்தல் நேரத்துல தான் இருக்கிறாங்க. தேர்தல் நேரம் விட்டு வெளியே வரும்போது என்ன சொல்றாரு இவரு, மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் என்ன சொன்னாரு? திமுக முதுகுல குத்துதுன்னாரா, துரோகம் செய்யுதுன்னாரா? எப்ப சொன்னாரு? கோவை சிறை கைதிகளை விடுவிக்கலைங்கிற ஒரு பிரச்சனையை வச்சு சொன்னார். திமுக நம்மளை ஏமாத்துது. இதே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதே போலவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்ன அதாவது அவர்கள் இந்த திராவிட பிஜேபி வந்துட்டா நமக்கு பெரிய ஆபத்தாயிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில திராவிட கழகத்தை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. திராவிட கழகத்தை விட்டா அதிமுக, திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக. அதுவே 2-3 பிரிவா இருந்துகிட்டு நீங்க திமுக ஆதரிச்சா நான் அதிமுக ஆதரிப்பேன், நான் அதிமுக ஆதரிச்ச நான் திமுக ஆதரிச்சா நீங்க அதிமுக இப்படி சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எது மாத்தி மாத்தி கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு இது அதிமுக கொடியும் திமுக கொடியும். இதை பத்தி
இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பாஜக தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சிங்கிறத ஒரு பிம்பமா கட்டமைக்கிறாங்க.
அதாவது பாரதிய ஜனதா அரசியல் ரீதியா இஸ்லாமியர்களுக்கு சரியான ஒரு நல்ல வழிகாட்டுதலான ஒரு இஸ்லாமியர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வழங்கக்கூடிய, வசதிகளை வழங்கக்கூடிய, இஸ்லாமியருடைய எல்லா பிரிவையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. மத ரீதியாக சில வன்முறைகள் யூபியில நடந்திருக்கலாம், நிறைய நடந்திருக்கலாம்ல, நடந்திருக்கு. என்ன நிறைய வந்து வன்முறைகள் நடந்திருக்கு. பெரும்பாலும் வந்து ஊபி தான் அதிகமாக நடந்திருக்கு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்போ இஸ்லாமிய மீதான வன்முறையை பத்தி நம்ம பேசுறோம். ஆனா அந்த யாரு தாக்கப்படுறாங்களோ அந்த இஸ்லாமியர் இந்து மதத்தை பத்தி தரக்குறைவா பேசலன்னு சொல்ல முடியுமா? யாரும் உறுதிப்படுத்த முடியாது. அவர்களும் பேசுகிறார்களா இல்லையா? யூபியில உள்ள எல்லா இஸ்லாமியர்களுமா துன்பத்துக்குள்ளாகிறாங்க.
கிடையாது
ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்கள்ங்கிற போர் வழியா போய் பூந்து ஊர் ஊரா காலி பண்றாங்க இல்ல.
கிடையாது.
அது ஒரு கலவரம் வரும்போது தான் நடக்குது. ஒட்டு மொத்தமா அதாவது ஒரு சேர்த்து வச்சு ஒரு பிரச்சனை வந்தோம்னா சரி மொத்தமா ஒரு இதை தீர்த்து போகணும். அதேதான் இஸ்லாமியர்களும் செய்யறாங்க. பெங்களூர்ல நடந்த இஸ்லாமியர்களுடைய கலவரங்கள்லாம் ஒருத்தருடைய பதிவு பேஸ்புக்ல போட்ட பதிவுக்காக எவ்வளவு பேர் செத்தான், எவ்வளவு தீ வைப்புகள் செய்த நடந்தது. இந்து மதத்தை பத்தி பேசி வெறியூட்டு இருந்தால் என்ன செய்வது? இப்போ மாட்டுக்கறி பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம எடுத்துக்கிடுவோம். அது இஸ்லாமியர்களை மட்டுமா தாக்கி இருக்கிறார்கள்? ஒடுக்கப்பட்ட சாதியினரையும் தாக்கி இருக்கிறார்கள், நிறைய நடந்திருக்கு. அப்ப இந்த மாட்டுக்கறி பிரச்சனை மதம் என்று பார்ப்பதா, மத உணர்வு என்று பார்ப்பதா? அதனால பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இஸ்லாமிய மதத்தையே ஒழிக்க வந்ததுன்னு சொல்றதுன்னா அது மாபெரும் தப்பு. இன்னைக்கு வந்து போரா முஸ்லிம்கள் வந்து மிக பெரும் அளவில் மோடியை ஆதரிக்கிறார்கள். அவரும் அது அவர்களுடைய விழாக்களில் அடிக்கடி கலந்துக்கிறார்.
இன்னைக்கு இந்த வக்பு வாரியம் என்ன செய்திருக்கிறார்கள்? வக்பு வாரிய சட்ட திருத்த சட்டத்துல போராக்கும்
கிரண் ரிஜிஜு நேராக பார்த்து ஆதரவு தெரிவிச்சு, கிரண் ரிஜிஜு நேராக போயிட்டு பார்த்து ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க.
அதே போல வந்து இந்த திருத்த சட்டத்துல போராக்களுக்கும் ஷியாக்களுக்கும் தனி வாரியம் அமைக்கிறதுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே தனி வாரியம் இல்லை. சுன்னி ஜமாத்துடைய ஆதிக்கம் தான் இந்தியாவுல. அவர்களால் ஷியாக்கள் நிறைய ஒடுக்கப்படுகிறார்கள். ஷியாக்கள் இந்தியாவில மட்டும் இல்லை, உலக நாடு முழுக்க வந்து ஷியாக்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள்.
சூஃபி முஸ்லிம்ஸ்னு ஒரு இது இருக்கு.
அவங்க வந்து தர்கா வழிபாடு சுன்னிலே வந்துருவாங்க.
ஓகே.
இது அந்த ஷியாக்கள், ஈரான் வந்து ஷியாக்களுடைய மேலாதிக்கம் உள்ளது. அவங்க எல்லா இடத்துலையும் ஒதுக்கப்பட்டாலும் ஒடுக்கப்பட்டாலும் ஷியாக்கள் அவங்க நாட்டுல அவங்க சன்னிகளையும் அவங்களையும் தாக்குகிறார்கள். இப்ப அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த நம்ம இந்திய நிலையை எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பிரிவுகளையுமே இந்த பாரதிய ஜனதா சம அளவில் வைக்குது. இதுவும் அவங்களுக்கு ஒரு சிக்கலை தருது. இப்போ ஓவைசி என்ன சொல்றாருன்னா, இந்த சட்டத்தின் மூலம் தர்காக்களுடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்காக இந்த சட்டத்தின் மூலம் பாரதிய ஜனதா நினைக்குதுன்னு. அவங்க அதாவது சன்னிகள்லேயே தர்கா பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்களுடைய தனிச்சொத்தா அவங்க பராமரிக்க விடாம வக்பு வாரியம் தடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து ஒரு தூய்மைவாதம் கிளம்பி இருக்கு. அதாவது வக்பு வாரியத்தை இப்ப தூய்மைவாதிகள் வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அதாவது தௌஹீத் ஜமாத்து அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து அதுல தர்கா வழிபாடக்கூடாது, தர்காவிலெல்லாம் உடப்போண்டே பேசினவர் தான், உடப்போன்னு பேசினவர். சில ஊர்களில் வந்து இளைஞர்கள் போய் உடைக்க போற மாதிரி கடப்பாறைகளை எடுத்துட்டு போனோம்னா ஊரு தடுத்து போலீஸை கூப்பிட்டு தடுத்ததெல்லாம் நானும் பார்த்திருக்கேன் நேரம். நான் என்னால எந்த ஊருன்னெல்லாம் சொல்ல முடியும் என்ன. அப்படி இந்த தூய்மைவாதம் வந்து இப்ப வக்பு வாரியத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி அது ஆக்கிரமிச்சால் இந்த தர்கா சொத்துக்களை எல்லாம் வக்பு வாரியத்துக்குரியது. இந்த தர்காவை வச்சு அனுபவிக்கிறவங்க அதுல ஒரு நிறைய பெரிய கூட்டங்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாமே வந்து இஸ்லாத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பினர்கள் மாதிரிதான் சாஹிபுன்னு சொல்றது. இப்ப தர்காக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அவங்க வந்து கைப்பற்றிக்கிட்டாங்கன்னா தர்காக்களை எல்லாம் இவர்கள் உடைத்து நொறுக்குவார்கள். சவுதியில என்ன நடந்துச்சு, மதீனாவில என்ன நடந்துச்சு, அதை இங்க செய்யணும்னு இவங்க இப்போ வந்து வக்பு வாரியத்தை கைப்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். வக்பு வாரியத்தை இவங்க கைப்பற்ற இந்த சட்டங்கள் எல்லாம் இல்லைன்னா தர்காவாதிகள், அதாவது கபருமுட்டிகள், பிணவணிகள், இவர்கள் சொல்லும் அந்தந்த தர்கா வழிபாட்டு உள்ளவர்கள் நிறைய பாதிக்கப்படுவார்கள். இதுல ஷியாக்களும் போராக்களும் தர்கா வழிபாடை வெறுப்பதில்லை.
அப்போ எப்படி இவங்க வந்து தர்கா சொத்தை ஆட்டையை போட போறாங்க அப்படின்னு சொல்றது எப்படி சொல்றது சரி, எப்படி சரியாகும்? ஏன்னா வந்து அடுத்து இன்னொரு வாரியம், இன்னும் ரெண்டு வாரியம் அமைச்சு அவங்களுக்கு அந்த உரிமைகள் இருக்குன்னு கொடுக்கும்போது அவங்க வந்து தர்காக்கள் சொத்துக்களை பாதுகாக்கலாம்ல, பாதுகாக்க முடியும்ல. இந்த சன்னி வக்பு வாரியத்தை மீறி செய்ய முடியுமே அவங்களுக்கு? இவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு அதாவது முத்தலாக் தடை சட்டம் வரும்போது இதே அரசியல் சட்டத்தை மீறுது, இஸ்லாமியர்கள் துன்பப்பட போகிறார்கள், இஸ்லாமியர்கள் பழி வாங்கப்பட போகிறார்கள் அப்படின்னு ஒப்பாரி வச்சாங்க இந்த சாதி கட்சிகளும் திராவிட கட்சிகளும். நடந்தது என்ன? நிறைவேறின 3-4 ஆண்டாயிடுச்சா?
பெண்கள்லாம் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க.
பெண்கள் எல்லாரும் வரவேற்பு தெரிவிச்சாங்க. இப்போ நம்ம இப்படி பார்ப்போம், இந்த சட்டத்தால பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய ஆண்கள் யார்? ஆனா பலனடைந்த பெண்கள் நிறையா. இல்ல பெண்களுக்கெல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிலாம் இல்லை, முழு உரிமை இருக்கு. அவங்க வந்து குலா கொடுக்கலாம், அவங்க வந்து தலாக் செய்த மகர் தொகையை திரும்பி பெறலாம். அந்த எல்லாத்துலேயும் ஒரு நிறைய ஓட்டை இருக்கு, அதை பத்தி தனியாவே பேசணும். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இஸ்லாமிய பெண்களுக்கான ஒரு அமைப்பை ஷரீப் கானா என்பவர் ஒரு 20 ஆண்டுகளுக்கு 25 ஆண்டுகளுக்கு முன்னாகவே புதுக்கோட்டையை சேர்ந்த அவர் இப்படி முத்தலாக் மற்றும் ஜமாத்தினுடைய அதாவது கணவன்மார்களுடைய அத்துமீறல் வரம்பு மீறலால வெளியே வந்த பெண்களுக்காக, பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக ஒரு அமைப்பு நடத்துகிறார். ஸ்டெப்ஸ் என்ற அமைப்பு. அது திருச்சியை தலைநகரமாக கொண்டு நடக்குது. அதுல உள்ள உறுப்பு, நான் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்கள போய் சந்திச்சேன், பேசினேன். அதுல உள்ள உறுப்பினர்கள் வந்து 25,000க்கு மேல, அப்போ இப்ப எவ்வளவுன்னு தெரியல, அவ்வளவு பேரும் முத்தலாக்கால் பாதிக்கப்பட்டவர்களும் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களும் தான். குடும்ப வன்முறையால் தலாக் கிடைக்காமல் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. ஜமாத் வந்து பெண், அதாவது குலா கொடுத்தா பெண்கள் வந்து தன் விருப்பம் போல குலா கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அது அப்படி அல்ல. குலா கொடுத்தால் அந்த கணவன் அந்த குலாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அப்படி இல்லைன்னா அந்த ஜமாத் வந்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் ஜமாத் ஆண்கள் பக்கம்தான் இருக்கும் என்பது ஷரீஃபா கானா தன்னுடைய 30-40-30,000 பேருடைய பாதிப்பு வழக்கிலிருந்து சொல்கிறார், பாதிப்பு நடந்ததிலிருந்து சொல்கிறார்.